ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னவரை பிரிந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றாய், நித்தமும் அழுது கொண்டிருக்கின்றாய். உன்னவரை நீ பிரிந்து இருந்த நாட்கள் முடிய போகின்றது தங்கமே. நான் கொடுக்கும் சந்தர்ப்பத்தை நீ உடனடியாக பயன்படுத்திக்கொள். என் தங்கமே, நீ பிரிந்து அவர் என்னை புரிந்து கொள்ளவில்லையே என்று நினைத்து அனுதினமும் கண்ணீர் விட்டு கதறி அழுது கொண்டிருக்கின்றாய். உனக்கான மகிழ்ச்சியான செய்தியை ஒன்றைத்தான் உன் அப்பா நான் உன்னிடத்தில் கூற வந்துள்ளேன். என்னை புறக்கணித்து விடாதே. இத்தனை நாட்களாக உன் அவரை நீ பிரிந்திருந்து கஷ்டப்பட்ட காலம் அனைத்தும் முடிவுக்கு வந்துவிட்டது. நீ எந்த விஷயத்திற்காக ஏங்கினாயோ, யாருடன் வாழ வேண்டும் என்று நித்தமும் தவித்து கொண்டிருந்தாயோ, அவருடன் நீ இப்பொழுது வாழப் போகின்றாய். ஒன்றாக இருவரும் இணைய போகின்றீர்கள். ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைகளாலும் குடும்ப பிரச்சனைகளாலும் கருத்து வேறுபாடு, மனக்கசப்பு என ஏதோ ஒரு குடும்ப பிரச்சனைகளினால் பிரிந்து இருந்தாலும் நீங்கள் ஒன்றாக இணையக்கூடிய தருணம் இப்பொழுது வந்துவிட்டது. இது வெறும் வார்த்தையாக நான் கூறவில்லை தங்கமே, இது என்னுடைய வாக்கு, தெய்வ வாக்கு. உன் அப்பா நான் நீ ஏங்கி அழுத நாட்கள் அனைத்தையும் கடந்த காலமாக மாற்றப் போகின்றேன். உன்னுடைய அழுகுரல் எனக்கு எப்படி கேட்காமல் போகும் தங்கமே? சர்வ நிச்சயமாய் நான் உனக்கு துணை நின்று உன்னுடைய துணையுடன் உன்னை சேர்த்து வைக்கப் போகின்றேன். எந்நேரமும் என்னையே நினைத்து கொண்டு பூஜை செய்து கொண்டு இருக்கின்றாய். உன்னை நான் எப்படி கைவிடுவேன்? நீ என்னிடம் கேட்ட வரத்தை தாண்டி இன்னும் அதிகமான வரங்களையும் நான் உனக்கு தந்து உன்னுடைய வாழ்க்கையில் அற்புதத்தை நிகழ்த்தி நீ நிம்மதியாக இருக்க நான் செய்வேன். உன்னுடைய முகத்தில் சந்தோஷத்தை பார்க்க வேண்டும் என்றால் என்ன செய்வது என்று யோசித்தேன். அப்பொழுதுதான் எனக்கு புரிந்தது, உன் துணையை உன்னிடத்தில் ஒப்படைத்தால் மட்டுமே நீ முழுமையான மகிழ்ச்சியை அடைவாய் என்று. அதனால்தான் அவரை உன்னிடத்திலேயே ஒப்படைக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டேன். நீ பிரிந்து கஷ்டப்பட்ட நாட்கள் அனைத்தும் போதும் தங்கமே. அவரை பிரிந்திருப்பதினால் உன்னை சுற்றியுள்ளவர்கள் உன்னை எவ்வளவு ஏளனமாக பேசினார்கள் என்பது நான் அறியாமல் இல்லை. அனைத்தையும் அறிந்து வைத்திருக்கின்றேன். இனி வரப்போகும் காலம் உங்களுக்கான காலம். உங்களுடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். உன்னை ஏளனமாக பேசியவர்கள் அனைவரின் முன்னிலையிலும் நீ உயர்ந்து காட்டப் போகின்றாய். மகிழ்ச்சியான பாதையில் நீ பயணம் செய்ய போகின்றாய் உன் துணையுடன். அவரை பிரிந்த நாட்கள் முடிவுக்கு வந்து உனக்கு மகிழ்ச்சி கொடுக்கும் நாட்கள் மிக அருகில் வந்துவிட்டது. இனி நீ எடுத்து வைக்கும் அனைத்து முயற்சிகளிலும் மாபெரும் வெற்றி காண்பாய். நீயும் உன் துணையும் இணைந்து இவ்வுலக வாழ்க்கையில் ஜெயிக்கப் போகின்றீர்கள். அதற்கு உன் அப்பாவிடன் ஆசிர்வாதம் எப்பொழுதும் உனக்கு முழுமையாக உண்டு. ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.